வணக்கம் மொட்டை பட்டை நேயர்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ, இது கோபமானும் சொல்லலாம், இல்லை வருத்தமானும் சொல்லலாம், இல்லை வேறு எப்படினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்னு வச்சிங்களேன், சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேச போகிறது அமைச்சர் பொன்முடி அவர்கள். அவர் வந்து இப்படியா இப்படியான்னு பேசுகிறாரு. இது வந்து எவ்வளோ ஒரு, அதாவது மதத்தையும் கொச்சைப்படுத்தி பேசுகிறாரு, மகளிரையும் கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு, சரிங்களா? இது ஒரே விஷயத்துலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கடந்து போகிறதுன்னு தெரியல. ஏன்னா இது சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஒரு ஒரு விஷயமா சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் உடனே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கட்சி பொறுப்புலேருந்து நீக்குகிறேன், மறுபடியும் அர்த்தமாக சேர்த்துப்பாங்க. எப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மாதத்துக்கு 2 முறை நீக்கி நீ சேர்த்துப்பாங்களோ அந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கனிமொழி அவர்கள் கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு, இது அதாவது ஒரு எதை பண்ணாலும் வந்து ஒரு தெளிவாக பண்ணுங்க, மக்களை குழப்பாதீங்க. ஏன்னா இந்துக்கள் சொர்ண கட்டவங்க, திமுக ஓட்டு போகிற இந்துக்கள் சொர்ண கட்டவங்கன்ற மாதிரியான ஒரு முத்திரையை குத்திட்டீங்க. திமுக வந்து அப்படிதான் குத்தி விட்டுருக்கீங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து எனக்கு தெரிஞ்சு திரு ஆர் எஸ் அவர்கள் வந்து இந்துக்கள்லாம் வேசிகள் அப்படின்றாரு, ஒரு மேடையில், பொது மேடையில் பேசுறாரு. அப்படியே அதை கேட்டால் தொடச்சி போட்டு நான் பரவாயில்ல உதயசூரியன் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு போடுற இந்துக்களுக்கு போடுங்க. இவர் என்ன பேசுறாரு பாருங்க. அதாவது இந்துல ரெண்டே வகை தான் எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதிகமாக தமிழ்நாட்டில் பட்டை தான் அடிக்கிறோம், சரிங்களா? கொஞ்சம் அந்த வடக்கு பக்கம் அப்படின்றவங்க தான் வந்து அதிகமாக இங்கே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் வடகலை என்ன சொல்லுவாங்க அதை, ஸோ நாமம் போடுறது அப்படின்னு. இது ரெண்டுத்தையுமே வந்து கொச்சை பற்றி பேசுகிறாரு. எனக்கு நான் கேட்குறேன், அவர் இதில் எந்த வகை? அவர் இதில் எந்த வகை? ஏதாவது ஒரு வகை தானே இருந்தாகணும். அதான் நான் கடவுள் பக்தியில் கேட்குறேங்க. ஏன்னா அவரும் இந்துன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த பட்டையோ இல்லை நாம தானே அவரும் போட்டாகணும், அதை பற்றி கேட்குறேன், சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து தயவு செஞ்சு தமிழக இந்துக்கள் திருந்தணும். இவ்வளோலாம் வந்து சொர்ணக்கட்ட இந்துக்களை நான் உலகத்தில் பார்த்துருக்க மாட்டேன் எங்குமே. ஒருத்தர் இவ்வளோ வல்கரா பேசுறாருன்னா ஒரு எதிர்ப்பு குரல் கூட கிடையாதுங்க. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் பேசிட்டாரா, ஓ அதுக்கே தொடச்சி போட்டீங்களா, இந்துக்கள்லாம் வேசிகள் அதுக்கே தொடச்சி போட்டேன், ஆமாப்பா பேசுறாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கீங்களா தெரியல, இல்லை ஒத்துக்கிறீங்களான்னு தெரியல. ஸோ தயவுசெய்து தமிழக இந்துக்கள் திருந்த வேண்டும். இதே வார்த்தையை வந்து யாராவது ஒரு சிறுபான்மையினர் நோக்கி பேசியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் உங்களுக்கே தெரியும். உங்களுடைய கற்பனைக்கு விட்டுரு, அதை பற்றி நான் சொல்ல விரும்பல. ஏதாவது ஒரு வார்த்தை இந்த மாதிரி சொல்லிட்டு சிறுபான்மை மதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பேசியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் நீங்களே சொல்லுங்கள். பெருசாலாம் எதுவும் சொல்ல வரலங்க, ஓட்டு ஒன்று கூட விடாதுன்னு சொல்ல வரேன். ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சேராமல் வேற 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 கட்சிக்கு போட்டு போயிடுவாங்க, சரிங்களா?
ஓகே, எனக்கு இதுக்கு மேலே சொல்ல தெரியல. ஏன்னா வந்து நம்ம என்னதான் பேசணும், நம்ம என்னதான் திட்டி கதறினாலும் சரி, ஒரு பெருத்த ஒரு லம்பா மக்கள் ஆதரவு இருந்ததுன்னா, நான் திட்டுவேன், திட்டினா அவன் எனக்கு ஆதரவு கொடுக்குறான், அப்புறம் உங்களுக்கு என்ன அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க மைண்டில் இருக்கும். சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து பயங்கர சர்ச்சைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸானவர் தான் நான் நினைக்கிறேன். லைனாக நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். பகிரங்கமாக மேடையில் வந்து, அம்மா நீ எஸ்சி தானே அடிவா உட்காரு, இது இது எந்த எங்கேயுமே நான் இது வரைக்கும் கேள்வியே படலை. இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பட்டியலத்தை சார்ந்தவங்கள இந்த மாதிரி வந்து பகிரங்கமாக மேடையில் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அது வந்து சட்டம். அது வந்து ஒரு அமைச்சருக்கே வந்து அது தெரியல, அது கூட இருக்க தலித்து அமைப்புகளுக்கும் அதுவும் தெரியல. அவங்க கூட கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது, நல்ல முட்டு குத்துன்னு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய விஷயங்கள். ஓசி ஓசின்னாரு, பஸ்ஸு ஓசி, எல்லாம் ஓசி. அவங்க அப்பா பாட்டை விட்டு சொத்துலேயே குத்துனுக்கிறாரு ஓசியை. எனக்கெல்லாம் நகைச்சுவையாக வருது இந்த காமெடியெல்லாம். நகைச்சுவையாக போட்டோம். நன்றி, வணக்கம்.